கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கொடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு 23ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், இந்த நாளில் கோழி தன் குஞ்சுகளை எப்படி ஒரு பிரச்சனை வருகிற நேரத்தில், ஆபத்து வருகிற நேரத்தில், போராட்டம் வருகிற நேரத்தில் தன்னுடைய கோழி குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளின் மறைவினில அது பாதுகாக்கிறதோ, அதுக்கு போல அதே வண்ணமாக அதே மாதிரியாக அதுக்கும் மேலாக உன்னதமான கர்த்தர், உன்னதமான தெய்வம், சர்வ வல்லமை உள்ளவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர், அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய அவர் ஆதியும் அந்தமுமான தெய்வமாக இருக்கிறவர். அப்படியாப்பட்ட தெய்வம் நமக்கு பிரச்சனை வருகிற நேரத்தில், நமக்கு போராட்டம் வருகிற நேரத்தில், சத்துருவானவன் நம்மளை மேற்கொள்ள வருகிற நேரத்தில் அவர் நம்மளுடைய கால் சறுக்காதபடிக்கு அவருடைய கரம் நம்மளை ஏந்துகிறதாய் தாங்குகிறதாய் இருக்கிறது. உன்னதமானவரின் மறைவினில, அவருடைய செட்டைகளில், அவருடைய நிழலில் நம்மளை பாதுகாக்கிற அவர் தேவனாய் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அந்த கோழி குஞ்சு அதனோட தாயினுடைய செட்டைக்குள்ளே இருக்கும்போது மாத்திரம்தான் அதுக்கு பாதுகாப்பு. அந்த கோழி குஞ்சை பிடிக்க போகும்போது அது சட்டைக்குள்ளே இருந்துச்சுன்னா, தன் தாயோடு கூட இணைந்து இருக்கும்போது, அந்த சட்டைக்குள்ளே மறைவில் இருக்கும்போது நம்மளால் பிடிக்க முடியாது. அது தாயை விட்டு பிரிஞ்சிருக்கும்போது, அது தாயை விட்டு தூரமாக இருக்கும்போது மாத்திரம் அது ஈஸியாக நம்ம பிடிச்சிடலாம். அதே மாதிரி உன்னதமான தேவன் அவருடைய மறைவுக்குள்ளே, அவருடைய செட்டைகளுக்குள்ளே, அவருடைய வார்த்தைக்குள்ளே, அந்த தேவனுடைய அன்பில் ஐக்கியத்தில் இருக்கும்போது மாத்திரம்தான் நமக்கு பாதுகாப்பு. எப்பொழுதும் தொடர்ந்து ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறவர்களாக இருக்கணும். எப்பொழுதும் தேவனோடு கூட உறவாடுகிறவர்களாக இருக்கணும். வேதத்தில் தேவ மனுஷர்களை பார்க்கிறோம், தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்குறோம். தேவனோடு கூட எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருந்தாங்கன்னு நினச்சி பார்க்குறோம். தேவனோடு கூட எப்பொழுதும் இணைந்து தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்தாங்க என்று சொல்லி பார்க்குறோம். அப்படியாப்பட்ட தேவ மனுஷர்களை, முற்பிதாக்களை தேவன் ஒருபோதும் கைவிடவே இல்லை. அதே மாதிரி நம்மளும் தேவனுடைய சமூகத்துக்குள்ளே இருக்கும் பொழுது மாத்திரம்தான் நமக்கு பாதுகாப்பு. அவருடைய செட்டைகள் மறைவில் அவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது மாத்திரம்தான் நமக்கு பாதுகாப்பு. இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வேறு சத்தத்துக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம், உலகமாக பிரகாரமான காரியத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம், வேற உலக ஆசையான காரியங்களுக்கு நம்ம செவி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த உன்னதமான தேவனுடைய சமூகத்தை அந்த சட்டைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேறு சத்தத்தை கேட்க அப்படியே போயிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் சத்துருவானவன் நம்மளை முழுமையாக விழுங்க வரும் பொழுது நமக்கு பாதுகாப்பு இருக்காது. தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகும் பொழுது நமக்கு பாதுகாப்பு இருக்காது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் இந்த நாளில் வெளிப்படுத்துகிற காரியம், அவர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை சட்டைகளின் மறைவினிலே சேர்த்து கொள்வேன். அதுக்கு ஒரே ஒரு காரியம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் அவரோடு கூட இணைந்திருக்கணும், நம்ம அவர் கூடயே இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னுடனும் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறார். மோசேயோடு கூட இருந்த கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்தார். அந்த வாக்கு தத்தத்தை தேவன் அப்படியே நிறைவேற்றினார். அவர் விட்டு விலகாதபடிக்கு, அவர் கைவிடாதபடிக்கு அவர் பாதுகாத்தார். அதே மாதிரி நம்மளும் அவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் இருந்தோம் அப்படின்னா, அவரை மாத்திரம் நம்பி இருந்தோம் அப்படின்னா, அவர் நம்மளை விட்டு விலகாதவரும் நம்மளை கைவிடாதவருமாகிய கர்த்தர் கோழி தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்குதோ அதே மாதிரி இந்த நாளில் அவர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.